Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் நான்கு பகுதி நான்கில் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை. இது வந்து பள்ளி மாணவர்கள் சென்னையில் உள்ள அறிவியல் மையத்துக்கு அறிவியல் சுற்றுலா செல்கிறாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கே தான் பள்ளி மாணவர்கள் சுற்றுலா செல்கிறாங்க. இங்கு பத்து காட்சி கூடங்கள் உள்ளன. இந்தியாவிலேயே முதல் முதலாக முந்நூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது. இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. மாற்றத்திற்கு ஏற்ப தகவ தகவ சாரி தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாலையே. தற்காலத்தில் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். நம்ம விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கைன்னு சொன்னாலும் இந்த பகுதி ஃபுல்லாகவே ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பற்றி தான் வரும். பேரண்ட பெருவெடிப்பு கருத்துளைகள் பற்றிய பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் பிக் பேங் தியரி உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக் இயக்கும் ஆற்றலை கடவுள் என்று ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார். கருத்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருத்துளையில் ஈர்ப்பு எல்லையிலிருந்து ஈவெண்ட் ஹரிசான் கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கருத்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருத்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகள்களும் கசியத் தொடங்கி இறுதியில் கருத்துளை வெடித்து மறைந்துவிடும் என்று ஸ்டீஃபன் ஹாக்கிங் இந்த ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்கிறது. ஐன்ஸ்டீன், நியூட்டன் முதலானோர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கிற்கு முன்னோடிகள். ஐன்ஸ்டீன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணிதம் சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். இவர் காலத்தில் E equal M C square என கோட்பாடுகள் யாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நூறு ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டு கொண்டது. கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டீன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலக கருத்துக்கள் கோட்பாடுகள் எளிதில் புரிந்து கொள்ளப்பட்டது. கருத்துளைனா என்ன? நமது பால்வெளியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருக்கத் தொடங்கியது. விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது. சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்திருக்கிறது. அப்படி ஒரு உண்மைதான் கருத்துளைகள் பற்றியதும். புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளை எல்லாம் மிஞ்சுவதாக கருத்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாக தான் புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர்தாம் கருத்துளை என்ற சொல்லை கோட்பாடுகளை முதலில் குறிப்பிட்டவர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும் ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருத்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதுகிறார். தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள்? Stephen Hawking. Stephen Hawking வாங்கிய விருதுகள்: அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது, presidential presidential medal of freedom, Albert Einstein விருது, உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்று சிறப்பை பெற்றார். அடுத்த தலைமுறை நெக்ஸ்ட் ஜெனரேஷன், பெருவெடிப்பு கோட்பாடு, பிக் பேங் தெரிய உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார். அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக அறிவி உளவியல் அடிப்படையில் தன்னம்பிக்கை சிகரமாக விளங்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஹாக்கிங் கலீலியோ நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீன் பிறந்த நாளில் இறந்தார். இவர் எழுதிய நூல்கள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்று நூல் நாற்பது மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பெருவெடிப்பு கருத்துளை பற்றிய உண்மைகள் ஒரு கோடி புத்தகம் விற்பனையானது. முன் தோன்றிய மூத்த குடி. கடும் பசுட்டு யானை நெடுங்கேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அகநானூற்றில் கூறியிருக்காங்க. கரூர் மாவட்டத்தின் கருவூர் கரூர் கரூர். அப்புறம் அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதற்கு ஒன்று முடிவந்து விடுகிறது. கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்றி இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியது ஐன்ஸ்டீன் கூறியுள்ளார். வாழ்க்கை எவ்வளவு கடினமானது இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன். அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன். Stephen Hawking. இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு இயல் நான்கு பகுதி நான்கு விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை என்கிற துணைப்பாடம். இது வந்து மாணவர்கள் சென்னையில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்துக்கு அறிவியல் சுற்றுலா செல்கிறாங்க. அங்கே ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை பற்றி நீண்ட நெடிய பதிவு பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.